Amitshah வுடைய பேச்சில் தன்னுடைய ஆத்திரத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசு அளிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசுன்னு அவர் பேசியிருக்கிறார். ஆனா உண்மை என்ன? குடிநீர் திட்டமா இருந்தாலும் சரி, வீடு கட்டுற திட்டமா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய பணத்தை வச்சு செயல்படுத்த முடியாதுன்னு மாநில அரசு தான் கூடுதல் பணத்தை கொடுக்குது. பிரதமரோட பேர் வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு வெறும் 50 விழுக்காட்டுக்கு மேல மாநில அரசு தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சு செயல்படுத்துறோம். பிரதமர் பேர்ல கொடுக்கிற திட்டத்துக்கு 50% நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கெல்லாம் படையப்பா சினிமா பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு காட்சி வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும். அதுபோலதான் ஒன்றிய அரசு பேரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம். இந்த நிலையில எந்த அடிப்படையில நாம மடமாற்றம் செய்யறோம்னு உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். இன்னும் சொல்லணும்னா ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு. மிக சில திட்டங்களுக்கு ஒதுக்குற பணம் முழுமையாக வந்து சேர்றதில்லை. ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு Amitshah அவர்களை, madurai வந்தீங்கல்ல, 10 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க அரசு அறிவிச்ச madurai AIIMS என்ன நிலை இருக்குன்னு போய் பாத்தீங்களா? அதே madurai யை சுத்தி நாம ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகள்ல கலைஞர் நூற்றாண்டு நூலகம், உலக தரத்திலான ஜல்லிக்கட்டு அரங்கம், கீழடி அருங்காட்சியகம் ஏராளமான பணிகளை நாங்க முடிச்சிருக்கிறோம். இதுதான் பிஜேபி மாடலுக்கும் dravidamodel உக்கும் உள்ள வித்தியாசம். 10 ஆண்டுகளா கட்டுறதுக்கு அது என்ன AIIMS என்ன மருத்துவமனையா இல்ல விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா? 10 ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்கா நிதி ஒதுக்கிறதா 2 ஆண்டுகளை கட்டி முடிச்சிருக்கலாமே. இந்த லட்சணத்துல குறை சொல்லி நீங்க பேசலாமா? ஒன்னே ஒன்னை கேட்கிறேன், 3வது முறையா ஒன்றியத்துல பாஜக ஆட்சி அமைச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செஞ்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. 9 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எங்களுடைய கட்சி இருந்துச்சு, அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம். அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லியிருக்கிறேன், சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஆனா 11 வருஷமா நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த 11 வருஷம் ஆகுது. இந்த 11 வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க. சட்டியில இருந்தா தான் அகப்பையில் வரும். அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் 5000 ரூபாய், ஆனா இன்னைக்கு 71,000 ரூபாய். 2004 பணமும் இப்போ இருக்கக்கூடிய பணம் ஒண்ணா? madurai வந்த Amitshah இப்படி பேசுனா madurai யோட தொன்மையை நிராகரிக்கிற மாதிரி பேசியிருக்கிறார் இன்னொரு ஒன்றிய அமைச்சரான ஷெகாவத் அவர்கள்.
இதனால சாதாரண ரகம் 2500 ரூபாய்க்கும் சன்ன ரகம் 2545 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும். இதனால 10 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைவாங்க. salem மாவட்டம் சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, ஜருகுமலை, கஞ்சமலை, பச்சைமலை, நகரமலைன்னு மலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய மாவட்டம். இங்க மலைகளை போல மக்கள் நல திட்டங்களை வழங்குகிற இந்த அரசு விழாவில் பங்கேற்று உங்க எல்லோரையும் சந்திப்பதில் நான் பெருமை அடைகிறேன். இந்த விழாவை மிக பிரம்மாண்டமா கம்பீரமா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள். மாணவரா அரசியலில் நுழைஞ்சு 1983ஆம் ஆண்டு இளைஞரணி காலத்திலிருந்து இப்ப வர என்னோட பயணிச்சிட்டு இருக்கிறார். இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற அவரை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, சேலத்து மாங்கனியை போல இனிமையானவர், salem இரும்பை போல உறுதியானவர். அவர் அமைச்சரான பிறகு நடத்துகிற முதல் அரசு விழா ஃபர்ஸ்ட்னு சொல்றதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்ற அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அதே போல அவர் அவருடைய துறையும் சேலத்தையும் அவர் வளர்த்தெடுப்பார். அதே போல சேலத்தினுடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு அயராது உழைப்பவர் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள். நான் பெருமையோடு சொல்றேன், தமிழ்நாட்டிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய கலெக்டர்ல ஒருத்தரா பிருந்தாதேவி அவர்கள் இருக்கிறார். அவருக்கு துணை நிற்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கழக அரசு எப்பவெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் ஏராளமான சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். அதுல முக்கியமானவற்றை சிலவற்றை மட்டும் பட்டியலிட்டு சொல்லணும்னா, salem உருக்காலை, 50 ஆண்டு கனவு திட்டமான salem ரயில்வே கோட்டம், பெரியார் பல்கலைக்கழகம், அரசு மகளிர் கலைக்கல்லூரி salem, ஆத்தூர்ல அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, salem மாநகராட்சிக்காக காவேரி தனி கூட்டு குடிநீர் திட்டம், salem மாநகரத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம், திருமணிமுத்தாறு வெள்ளைக்குட்டை ஓடைய தூய்மைப்படுத்த திட்டம், ஏத்தாப்பூர்ல மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம், ஏற்காட்டில் தாவரவியல் பூங்கா, 9 உழவர் சந்தைகள், salem ஆத்தூர் குடிநீர் திட்டம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், salem மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு புதிய கட்டடம், ஆத்தூர், சங்ககிரி, ஓமலூர் பகுதிகளில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடங்கள், மேட்டூர்ல 600 மெகாவாட் அனல் மின் திட்டம், salem கிருஷ்ணகிரி 4 வழிச்சாலை, salem நாமக்கல் 4 வழிச்சாலை, salem செங்கப்பள்ளி 4 வழிச்சாலை. பல ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமான சேவை மீண்டும் தொடக்கம்னு இப்படி கணக்கற்ற திட்டங்களை salem மாவட்டத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றின ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நம்முடைய கலைஞருடைய ஆட்சி. அதே வழியில நம்ம dravidamodel ஆட்சியில கடந்த 4 ஆண்டுகள்ல 7,660 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் 22,117 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் salem மாவட்டத்துக்கு நாம செஞ்சிருக்கிறோம். அதுல சிலவற்றை நாம் பட்டியலிட்டு சொல்லணும்னா, மினி டைடல் பார்க் அறிவிச்சோம். ஓமலூர் வட்டம் ஆனைக்கொண்டன் பட்டியல அமைச்சிட்டோம். கொலுசு உற்பத்தியாளர்களுக்காக பன்மாடை உற்பத்தி மையம் அமைக்கப்படும் அறிவிச்சோம். அரியா கவுண்டன் பட்டியல திறந்து வச்சிட்டோம். 3 நீர்நிலைகளை சீரமைக்க 52 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். அல்லிக்குட்டை ஏரியை திறந்து வச்சுட்டேன். போடிநாயக்கம்பட்டி ஏரியும் மூக்கினேரி ஏரியும் விரைவில் திறந்து வைக்கப்படும்.
அம்மாப்பேட்டை பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்னு சொன்னோம். 92 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட ரயில்வே பாலத்தை கடந்த ஆண்டு திறந்து வச்சுட்டோம். தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் வழங்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது. அதே மாதிரி வடிகால் பணிகளும் முடிஞ்சிருச்சு. ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்கப்படும்னு சொன்னேன். ஜாகீர் அம்மாபாளையத்தில் 119 ஏக்கர் பரப்பளவில் 880 கோடி ரூபாய் மதிப்பீட்டு அமைக்க இன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். 548 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 520 கோடி ரூபாய், 548 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 520 கோடி ரூபாய், 520 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருது. பல்நோக்கு விளையாட்டரங்கு அமைக்கப்படும் அறிவிச்சோம். ஏற்கனவே மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இப்படி சொன்னதை செஞ்சு முடிக்கிற ஆட்சியா நம்ம dravidamodel ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த வரிசையில salem மாவட்டத்துக்கு 6 புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது அறிவிப்பு, salem மாநகராட்சி பகுதிகளில் 100 கோடி ரூபாய் செலவில் சாலைகள் மேம்பாடு, போதிய கழிவுநீர் கால்வாய்கள் மற்றும் சிறுபாலங்கள் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். இரண்டாவது அறிவிப்பு, salem மாநகராட்சி செவ்வாய்ப்பேட்டையில் இருக்கக்கூடிய தினசரி சந்தை 9 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தலைவாசல் வட்டத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கிற வகையில் இலுப்பநத்தம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாண் விற்பனை நிலையம் 10 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்படும். நான்காவது அறிவிப்பு, மேட்டூர் மற்றும் நரசிங்கபுரத்தில் புதிய நகராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, சங்ககிரி நகராட்சியில புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, தாரமங்கலம் நகராட்சியில 18 கோடி ரூபாய் செலவில், இடைப்பாடி நகராட்சியில் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும், ஆத்தூர்ல 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் புதிய குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளையும் விரைவா அடைகிறதுக்கான பாதையை நாம் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம ஆட்சியில பயன் பெற்றவங்களுடைய பட்டியலை புள்ளி விவரத்தோடு என்னால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். மாணவருக்கு, மகளிருக்கு, மாணவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்கிட்டு வரோம். நம்ம dravidamodel ஆட்சியினுடைய இந்த முத்திரை திட்டங்களால salem மாவட்டத்தில் மட்டும் பயனடைஞ்ச விவரங்களை சொல்லணும்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் 5,58,000 மகளிர், புதுமை பெண் திட்டத்தில் 58,000 மாணவிகள், தமிழ் புதல்வன் திட்டத்தில் 18,000 மாணவர்கள். வீட்டுக்கே போய் சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் 29 லட்சம் முறை சிகிச்சை தரப்பட்டிருக்கு. 86,000 குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தில் சூடா சுவையா உணவு பரிமாறுகிறோம். கலைஞரின் அனைத்து கால ஒருங்கிணைப்பு திட்டத்துல 2 லட்சம் விவசாயிகள் பலன் பெற்றிருக்கிறாங்க. நான் முதல்வன் திட்டத்துல 4 லட்சம் பெற்றிருக்கிறாங்க. tamilnadu முழுக்க 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கோம். அதுல salem மாவட்டத்தில் மட்டும் 56 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கு. இப்படி நம்முடைய சாதனைகளை நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த விழாவில் 17 அரசு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய திட்டங்கள் மூலமா 1,01,203 பயனாளிகளுக்கு 204 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகளை நான் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். தினமும் நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க. காலையில ஒரு ஊர்ல நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருப்பேன், மாலையில இன்னொரு ஊர்ல வேற ஒரு நிகழ்ச்சியில மக்களை சந்திச்சுட்டு இருப்பேன். சென்னையில இருக்கக்கூடிய நாட்கள்ல அங்க நடக்கிற திட்டங்களை தொடங்கி வைக்கிறது, நடந்துகிட்டு இருக்கக்கூடிய திட்டங்களை ஆய்வு செய்கிறது, புதிய திட்டங்களை வைக்க ஆய்வுக் கூட்டங்களை நடத்துறது, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு பணி ஆணைகளை வழங்குகிறது, நேர்ல போக முடியாத திட்டங்களை எல்லாம் தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்கிறதுன்னு தொடர்ந்து மக்களுக்கான உங்களுக்காகத்தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் நான் எங்கே போனாலும் அன்போட, உறவோட, உரிமையோட நீங்க என்ன வரவேற்கிறீங்க. முதலமைச்சரா மட்டும் என்ன பார்க்காம உங்கள ஒருத்தரா, உங்க நம்பிக்கைக்கு உரியவனா பார்க்கறீங்க, அன்பை பொழிகிறீங்க. இதெல்லாம் சிலரால் தாங்கிக் கொள்ள முடியல. திமுக அரசோட செல்வாக்கை பார்த்து வயிறு எறிகிறாங்க. சில நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் Amitshah அவர்கள் madurai க்கு வந்தார். அவர் அரசியலை மட்டும் பேசிட்டு போயிருந்தா நான் இங்க பதில் பேசியிருக்க மாட்டேன், அரசியல் கூட்டத்தில் பேசியிருப்பேன். ஆனா ஆட்சியில குறை சொல்லி எதுவும் செய்யல, எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல, சும்மா வெறும் அறிவிப்புகளை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு விமர்சனத்தை செஞ்சுட்டு போயிருக்காரு. அதனால கட்டாயத்தின் அடிப்படையில் நான் அதற்கு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய பேச்சில், Amitshahவுடைய பேச்சில் தன்னுடைய ஆத்திரத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசு அளிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசுன்னு அவர் பேசியிருக்கிறார். ஆனா உண்மை என்ன? குடிநீர் திட்டமா இருந்தாலும் சரி, வீடு கட்டுற திட்டமா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய பணத்தை வச்சு செயல்படுத்த முடியாதுன்னு மாநில அரசு தான் கூடுதல் பணத்தை கொடுக்குது. பிரதமரோட பேர் வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு வெறும் 50 விழுக்காட்டுக்கு மேல மாநில அரசு தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சு செயல்படுத்துறோம். பிரதமர் பேர்ல கொடுக்கிற திட்டத்துக்கு 50% நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கெல்லாம் படையப்பா சினிமா பார்த்திருப்பீங்க. பிரதமர் பேர்ல கொடுக்கிற திட்டத்துக்கு 50% நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கெல்லாம் படையப்பா சினிமா பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு காட்சி வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும்.
அதுபோலதான் ஒன்றிய அரசு பெயரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம். இந்த நிலையில எந்த அடிப்படையில நாம மடமாற்றம் செய்யறோம்னு உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். இன்னும் சொல்லணும்னா ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு. மிகச்சில திட்டங்களுக்கு ஒதுக்குற பணம் முழுமையாக வந்து சேர்றதில்லை. ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு Amitshah அவர்களை, madurai வந்தீங்கல்ல, 10 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க அரசு அறிவிச்ச madurai AIIMS என்ன நிலை இருக்குன்னு போய் பாத்தீங்களா? அதே madurai யை சுத்தி நாம ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகள்ல கலைஞர் நூற்றாண்டு நூலகம், உலக தரத்திலான ஜல்லிக்கட்டு அரங்கம், கீழடி அருங்காட்சியகம் ஏராளமான பணிகளை நாங்க முடிச்சிருக்கிறோம். இதுதான் பிஜேபி மாடலுக்கும் dravidamodel உக்கும் உள்ள வித்தியாசம். 10 ஆண்டுகளா கட்டுறதுக்கு அது என்ன AIIMS என்ன மருத்துவமனையா இல்ல விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா? 10 ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்கா நிதி ஒதுக்கியிருந்தா 2 ஆண்டுகளை கட்டி முடிச்சிருக்கலாமே. இந்த லட்சணத்துல குறை சொல்லி நீங்க பேசலாமா? ஒன்னே ஒன்னை கேட்கிறேன், 3வது முறையா ஒன்றியத்துல பாஜக ஆட்சி அமைச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செஞ்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. 9 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எங்களுடைய கட்சி இருந்துச்சு. அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம். அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லியிருக்கிறேன், சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஆனா 11 வருஷமா நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த 11 வருஷம் ஆகுது. இந்த 11 வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க. சட்டியில இருந்தா தான் அகப்பையில் வரும். இந்த நிலைமை 2004 காலகட்டத்தையும் 2025ஐயும் ஒப்பிட்டு பேசியிருக்கீங்க. அன்னைக்கு இருந்த பட்ஜெட் என்ன, இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் என்ன? அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் 5000 ரூபாய், ஆனா இன்னைக்கு 71,000 ரூபாய். 2004 பணமும் இப்போ இருக்கக்கூடிய பணம் ஒன்னா? madurai வந்த Amitshah இப்படி பேசினா madurai யோட தொன்மையை நிராகரிக்கிற மாதிரி பேசியிருக்கிறார் இன்னொரு ஒன்றிய அமைச்சரான ஷெகாவத் அவர்கள். என்ன பேசினாரு? கீழடியில் உள்ள அல்லல்ல குறையாம அத்தனை சான்றுகளை கண்டுபிடிச்சு அறிவியல் ஆய்வு அடிப்படையில் எழுதப்பட்ட ஆய்வறிக்கையை திருத்தணும்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் இரும்பின் தொன்மையை பத்தி உலக அளவிலான ஆய்வகங்களை சோதனைக்குட்படுத்தி நாம தான் வெளியிட்டோம், முதல் ரிசல்ட்டை வெளியிட்டோம். அப்போவாச்சும் இவங்க பாராட்டினாங்களா? பாராட்டக்கூட வேண்டாம், அட்லீஸ்ட் அந்த முடிவுகளை அங்கீகரித்து ஒரு வார்த்தையாச்சும் பேசினாங்களா? தமிழர்களுடைய தொன்மையை மறைக்கவும் அழிக்கவும் ஒன்றிய அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணுது. ஆனா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாம அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையா பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க பக்கத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இப்படி தமிழுக்கும் தமிழத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான அத்தனை சிந்தனைகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு மக்களும் இவங்க கூட்டணியை நிச்சயமாக புறக்கணிக்கிறாங்க, புறக்கணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்கிறது, உங்களுடைய பதவியை காப்பாத்திக்க ஏற்கனவே ஒரு முறை வெளிப்படையா கூட்டணி வச்சீங்க. தமிழ்நாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தையாவது அப்ப கேட்டு வாங்குனீங்களா? இல்ல தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிபோனப்போ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டீங்களா? கேட்கல. தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடத்தப்போ எதிர்த்து குரல் எழுப்பல. இப்பவும் தமிழ்நாட்டில் அடுத்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு Amitshah வும் மற்றவங்களும் நேரடியாகவே சொல்றாங்க. அதை பார்த்தும் எதையும் பேச முடியாம வாய் மூடி இருக்காங்க. சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக சொந்த கட்சியை அடமானம் வச்ச பிறகு எப்படி பேச முடியும்? ஆனா மக்கள் தெளிவாக இருக்காங்க. திரும்பவும் அவங்க உங்களை ஏத்துக்க மாட்டாங்க, உங்ககிட்ட ஏமாற மாட்டாங்க. சுயமரியாதை உள்ளவர்கள் தமிழர்கள். நான் உறுதியோடு சொல்றேன், டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை ஆள நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நெருக்கடிகளை மீறி நெருப்பாற்றில் இருந்து தமிழ்நாட்டை உயர்த்தி வரக்கூடிய dravidamodel அரசுக்கு ஆதரவாக மக்கள் இருக்கீங்க. இப்ப இருப்பது போலவே 2026 நீங்க ஆதரவாக இருப்பீங்க. எப்பவும் நாங்க உங்களுக்கு துணையாக இருப்போம் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.